திரு கணேஷ், இதை எப்படி பார்க்குறது? இப்போ எல்லாரையும் நட்பு சக்திங்கிறதுல இப்போ அதை அதை அப்படி தான் அணுக வேண்டியிருக்கா?
இல்லை இல்லை ஃபஸ்ட்டு ரவி ரவீந்திரன் சார் சொல்லும்போது ஆரம்பத்துலேருந்து சொன்னார், இப்போ ஏன் நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க?
ஆ,
நாங்கள் இன்னைக்கு இல்லை, ரெண்டாயிரத்தி பத பதினாலுலேருந்து நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்த சட்டமன்ற தேர்தலில் பார்க்கும்போது எங்களுடைய அணுகுமுறை என்பது வேறு. சட்டமன்ற தேர்தலுக்கான அணுகுமுறை வேறாக இருக்கும், நாடாளுமன்ற தேர்தலுக்கான அணுகுமுறை வேறாக இருக்கும். இதை தான் இவங்களும் கடைபிடிக்கிறாங்க.
வியூகம் வேறு வேறுன்றீங்க.
இப்போ சொல்றேன், இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க இந்தியா கூட்டணியில சந்திச்சீங்க, காங்கிரஸை தலைமையாக வச்சு ராகுல் காந்தியை பிரதமர்னு சொல்லி. இப்போ என்ன சொல்ல வரீங்க? அதே இந்தியா கூட்டணி தான் இங்க தமிழ்நாட்டில் தொடருதுன்றீங்களா? அப்ப அப்ப யாரு முதலமைச்சர்?
இதே கூட்டணி தான் இங்கே திமுக தலைவர்.
அப்ப முதலமைச்சர் யாரு? இந்தியா கூட்டணியோடைய தலைமை யார் எடுத்தா? காங்கிரஸ் ஏத்துச்சு, திமுக ஏத்துச்சு.
ம், தமிழ்நாட்டில் திமுக தானே சொல்கிறாங்க.
அதை தான் நாங்க சொல்றோம் இப்போ.
ம், ஓகே
அப்ப அதே தான் நாங்களும் அடுத்த சொல்ல வரோம். இப்படி தான் நாங்கள் ஒரு ஒரு தேர்தலும் நாங்கள் சந்திச்சுட்டு போவோம். இப்போ சொன்ன மாதிரி பிஜேபி வந்து அதிமுக கூட வருமா?
ஓகே. இல்லை, வேறு விதமாக அதுக்கு நான் எப்படி சொல்கிறேன், உங்கள் கூட்டணியை வச்சு அது அது உங்களுக்கு சொல்லலாம். தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே தமிழ்நாட்டில் தேர்தலை சந்திக்க போகுது. முதலமைச்சர் வேட்பாளர் யார்? பிரதமர் மோடியா இருப்பார்.
நாங்கள் கேட்போம், நாங்கள் கேட்போம்,
இங்கே தானே. இல்லை இல்லை, பாஜகவாக இருந்தால் பாஜகவுடைய உள்ளூர் தலைவர்கள்.
நாங்களே கேட்போன்றோம். நாங்க நாங்க சொல்றது புரியுதுங்களா இல்லையா? நாங்களே கேட்போன்ற, நாங்களே கேட்போன்ற, எங்களுக்கான அதிகாரம் இருக்கு, நாங்க கேட்போம், நான் சொல்றேன்.
இல்லை, நான் புரியுது, நீங்களும் கேட்கலாம், தப்பு இல்லை. எஸ் எஸ். ஆனால் ஆனால் பிரதமர் மோடி வர மாட்டார், ராஜீவ் ராகுல் காந்தி வருவாரான்னு கேட்டீங்களா? அதுக்கு சொல்ல வரேன்.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன்றேன்.
Okay,
அப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கான அணுகுமுறை வேறு, சட்டமன்ற தேர்தலுக்கான அணுகுமுறை வேறு.
yes, okay
இப்போ ஒரு புள்ளி என்பது நீங்க மோடியை எதிர்த்தீங்க, இங்க வரும்பொழுது அந்த ஃபேக்டர் என்பது உங்களுக்கு சப்ரஸ் ஆயிடும், குறைய தான் செய்யும் உங்களை பொறுத்த வரைக்கும்.
okay, right right, okay okay.
சொல்ற மாதிரி நான் வந்து பிஜேபி அதிமுக கூட போகும்.
இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லக்கூடிய கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு பாமகவுக்கு இருக்கா?
நாங்கள் மீண்டும் சொல்றோம், கூட்டணி அமைச்சரவை தான் நூறு சதவீதம் வரும், அதற்கான வியூகங்கள் ஏற்படும்.
ஓகே.
அது இந்த கட்சி அந்த கட்சின்றதெல்லாம் இல்லை.
ம்
உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமுகவிலேயே கூட கூட்டணி அமைச்சரவை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
ம்
சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன்னா தேர்தல் களம் என்பது அந்த நேரத்தில் தான் முடிவாகும். இப்போ இவர் சொல்ற மாதிரி நாங்கள் இருக்கிறோம், இன்னும் வேகமா இருக்கிறோம், ரொம்ப வேகமா போனா அது ஒரு ஆக்சிடென்ட்ல தான் போய் முடியும்.
ம் சரி, ஓகே, சரி, ஓகே ஓகே ஓகே.
அந்த வேகம் வந்து எவ்வளவு தூரம் போக போகுதுன்றதெல்லாம் பார்க்க தான் போறோம். நம்ம நாங்கள் ஒன்னா இருக்கிறோம், ஒன்னா இருக்கிறோம், ஒன்னா இருக்கிறோம்னு நீங்க தான் சொல்லிட்டு இருக்கிறீங்களே தவிர ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு நெருப்பு இல்லாம புகையாது.
ம்
அந்த நெருப்பை பத்த வைக்கிறது யாரு?
சார், தேர்தல் தான் சார் நெருப்பு.
அதை தாங்க சொல்றேன். இப்ப புகையுது இல்லையா, இந்த கருத்து வருது இல்ல, அந்த கருத்தை உருவாக்குறது யாரு?
அதாவது தேர்தலுக்கு முன்னாடி.
உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க உருவாக்குறாங்களா?
ஆமாம், இல்லை இப்படி இப்படி பாருங்களேன் திரு கணேஷ், திரு கணேஷ், இல்லை இப்போ பாரு, இப்படி பாருங்களேன்.
வெளியில இருந்து பத்திரிகை பத்திரிகையாளர் மேல தூக்கி போடுறீங்கல்ல, நீங்க உருவாக்குறீங்க உருவாக்குறீங்கன்னு
இப்போ நீங்கள் ஒரு அதான் அது
எல்லாரும் நம்மளதான் திட்டுவாங்க, எல்லாரும்
உருவாக்குறது நீங்க தானே.
தேர்தல் நேரத்தில் அதிகமாக வரும், நீங்கள் எதிர்கொள்ளணும் அதெல்லாம்.
அறிக்கையிலையும் திட்டுறாங்க, எல்லாத்துலயும்
உருவாக்குறது அந்த
சரி, வர வர
திட்டுறாங்க.
கருத்து வந்து உங்க கூட்டணியில இருந்தே ஒருத்தர் சொல்லுவாரா, அதை பத்திரிகை சொன்னா மட்டும் தப்புனா என்ன அர்த்தம்?
வர வர இல்லை திரு கணேஷ், இல்லை திரு கணேஷ், நீங்கள் நீங்கள் முக்கியமான ஒரு நிர்வாகி பாட்டாளி மக்கள் கட்சியில், தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியில் நாங்கள் இருக்கோம். தேர்தல் நேரத்தில் தான் முடிவு பண்ணுவோம் யாரோடன்னு. நீங்கள் சொன்னால் அதில் எந்த முரணும் இல்லை, எந்த புகையும் இல்லை, எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. அதுவே விசிகால இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் கூட்டணி ஆட்சி சொல்லிட்டாருன்னா ஆகா போயிடுச்சு, புகை வந்துருச்சு, உடஞ்சிச்சு. அது எப்படி
நான் மீண்டும் அதை நான் மறுக்கலையேன்றேன். நான் மீண்டும் சொல்றது புரியுதுங்களா?
சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கக்கூடிய அதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இம்யூனிட்டியை அவங்களுக்கு இருக்கக்கூடாது.
மறுக்கவே இல்லைன்றேன். நான் என்னோட யூகம் இந்த கூட்டணியும் உறுதியா இருக்காதுன்னு தான் நாங்க சொல்றோம். என்னுடைய பர்செப்ஷன்
அங்கே அங்கே வந்து பாருங்க, இவங்கெல்லாம் மாற்றுக்கிறது சொல்கிறாங்க.
நூறு சதவீதம் விமர்சனம். நாங்க சொல்ற கருத்து விமர்சனத்துக்கு உட்படுத்தலையே, அவங்க சொல்ற கருத்து தானே ஒவ்வொரு இடத்துலையும் விமர்சனத்துக்கு உட்படுத்தப்படுது, விவாதமாக்கப்படுது, கேள்வி எழுப்பப்படுது.
சரி, ரைட், சரி, நான் ரைட் ரைட் திரு திரு ஜென்ராம், ஒரு ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, சுற்றி சுற்றி வர்றதுல கடந்த முறை மாதிரிலாம் திமுக கூட்டணி அவ்வளோ எளிதாக இப்போ போயிட முடியாது. கூட்டணி ஆட்சி உள்ளிட்ட அம்சங்களை தொடர்ச்சியாக பா பாஜக சொல்லுது, பாமக சொல்கிறாங்க, புதிதாக வந்து திரு விஜய் சொல்கிறாரு, அதிமுக என்ன சொல்லலை. அதிமுக பொறுத்த வரைக்கும் இது செல்லூர் ராஜு கருத்தாக கடைசியாக இருக்குது, இதை அவர் கடந்து போயிட்டார். அப்படிங்கிற இடத்துல இருந்து இது திமுக கூட்டணிக்கு ஒன்று கூட்டணியில் சலசலப்பு அல்லது கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சியாக கூட வர்றதுக்கான நெருக்கடி வரும் பாருங்கன்றார் திரு கணேஷ். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, கூட்டணி ஆட்சியாக வருதா வரலையாங்கிறது முடிவுகளை சார்ந்துதான் நான் பார்க்க முடியும்.
ஆமாம். ம்
ரெண்டாயிரத்தி ஆறுல அதற்கான வாய்ப்பு வந்தது.
ம்
ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சிக்குள்ள போச்சா? வெளியில இருந்து ஆதரவு கொடுக்கலையா?
முதல்ல இது வந்து எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு
நிபந்தனை இல்லாம
ஆமா,
கொடுத்தது மருத்துவர் ராமதாஸ்.
எதனால நடந்தது?
ம்
அதனால அது அந்த கான்ஸ்டிடியூன்ட் அவங்க தானே முடிவு பண்ணணும்.
ஓகே, சரி, ஓகே.
அந்த கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் முடிவு செய்யணும். இரண்டாயிரத்தி ஆறுல பாட்டாளி மக்கள் கட்சியோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ ஆட்சியில் பங்கு அப்படிங்கிற முடிவுக்குள்ள போகல.
ம் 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 ம்
காங்கிரஸ்ல ஒரு சின்ன கிளைம் வந்தது, அதை இவர்களுடைய ஆதரவோட கலைஞர் வந்து நல்லிஃபை பண்ணிட்டாரு.
ஓகே. ம்
அதனால இப்பவும் திமுக சைட்ல வருமா வராதாங்கிறது திமுகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் மட்டும்தான் வரும்.
ம் ஓகே.
அந்த பேச்சே வருது, இல்லைன்னா அந்த பேச்சே வரல.
ம் ஓகே.
ஆனா இப் இப்ப ஏன் எல்லாரும் சொல்றாங்கன்னா, இந்த கூட்டணி ஆட்சி தொடர்பாக ஒரு சிறு சலசலப்பு விடுதலை சிறுத்தைகள் மூலமாக வந்த காரணத்தினால திருமாவளவனே திரும்ப தெளிவாக குறிப்பிட்ட மாதிரி ஆஃபர் மாதிரி அதை எங்க முன்னால தூக்கி போடுறாங்க, அது எங்களை இழிவுபடுத்துவது போல இருக்கு அப்படின்னு பாலகிருஷ்ணனும் சொல்றாரு, திருமாவளவனும் சொல்றாரு, கேபியும் சொல்றாரு, திருமாவளவனும் சொல்றாரு.
ம் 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 ம்
அதனால இவங்களை பிரிப்பதற்காக ஒரு கருவியாக அதை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத அந்த கூட்டணி கட்சிகள் ரியலைஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதனால அந்த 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 பேச்சை அவங்க ரிஜெக்ட் பண்றாங்க.
ஓகே. ம்
அதற்கு பிறகு வெற்றி வரும் இடம் அப்படின்னு சொல்றீங்கல்ல,
இந்த ஸ்பேஸ் வந்து உருவாகி இருக்குங்கிறதானே சார் சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்பேஸ் வரல, கூட்டணி கட்சிகளுக்கு இடையில அல்லது முரண்களோ இந்த மாதிரியான போராட்ட போராட்டங்களே நடக்குதுங்கிற அர்த்தம் தமிழ்மணி
அதாவது போராட்டங்கள் நடக்குது.
களத்தில்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட தான் சிபிஐ சிபிஎம் எல்லாம் கூட்டணியில இருந்தது.
ஆமாம்.
ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தலில் அவங்களை கழட்டி விடுற வரைக்கும் அந்த இடைப்பட்ட ரெண்டு மூன்று வருடங்கள்ல நூற்றுக்கணக்கான போராட்டத்தை சிபிஐயும் சிபிஎம்மும் அவர்களுடைய தொழிற்சங்கங்களும் தமிழ்நாட்டில் நடந்துச்சு.
ஓகே.
கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு போராட்டங்களை நடத்தியிருக்காங்க.
ம்
அது வந்து கூட்டணியை விட்டு வெளியில போகல.
சரி.
அவங்க கூட்டணியில ஜெயலலிதா கூட்டணியிலேயே இருக்கணும்னு தான் காத்திருந்தாங்க.
ஓகே.
அவங்க தான் கேம்பெயினுக்கு போகும்போது கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்
ஓபிஎஸ் மூலமா சொல்லி விட்டுட்டு அவங்க வாட்டில் போயிட்டாங்க.
ஓகே.
தனியாக நிற்க போறோம், அவங்கள வேற வேலையை பார்த்துக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் ம் ம்
கூட்டணி கட்சிகளை மதிக்கக்கூடிய கட்சிகள் என்ன அப்படி எதெல்லாம் அப்படிங்கிறதையும் இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ளலாம்.
ம் ஓகே.
அது போக இந்த உள்ளுக்குள்ள சில கோரிக்கைகளை முன் வச்சுட்டாங்க அல்லது மாற்று கருத்துக்களோட வந்துட்டாங்க அப்படின்னாலே வந்து திமுக வந்து அவர்களை ஒடுக்க நினைக்கும்னு சொல்றதும்
ம் ம் சரி.
சரியில்லாத பார்வை.
ஓகே.
ஏன்னா ஆட்சிக்கு வந்த புதிதிலேயே எடப்பாடி பழனிசாமி படம் போட்ட புத்தக பைகளை அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, ஆட்சி மாறிடுச்சுங்கிறதுக்காக ஜெயலலிதா படமா ஜெய ஜெயலலிதா படம் ஜெயலலிதா படம் போட்ட புத்தக பைகளை அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொன்ன அரசு இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு.
ஓகே. ம் ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய படம் நினைக்கிறேன். ஜெயலலிதா அவர்களுடைய படம். ம் ஓகே. சரி. ஓகே. ஓகே.
அதனால ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ரெண்டு பேர் சந்திச்சுட்டாங்கன்னா அது திமுகவுக்குள்ள கண்டிப்பாக எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தாது.
ம் ம்
இரண்டு மூன்று நாட்கள் நம்ம பேசுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும், அது வேற விஷயம்.
ம் ம்
ஆனா திமுகவுக்குள்ள அது எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தாது.
இல்லையே, விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் ஒரு கருத்து சொன்னபோது திமுகவுடைய துணை பொதுச்செயலாளர் ஆ ராசா பத்திரிகையாளர் சந்திப்பில் இதில் திரு திருமா அவர்கள் நடவடிக்கை எடுப்பார்னு எதிர்பார்க்கிறேன்னு சொன்னாரே.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாரு.
ஆமாம்.
ஆமா, அது ரியாக்ஷன்.
ஆ
அது உங்க கட்சியில ஒருத்தர் இப்படி பேசிட்டு இருக்கிறாரு, நீங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நமக்குள்ள எந்த உறவும் கிடையாது அப்படின்னு உறவை முறிக்கும் விதமாக எந்த நடவடிக்கையையும் எந்த நகர்வையும்.
ம் ம் ஓகே. திருமா மேலே நம்பிக்கையை வெளிப்படுத்தி அந்த கருத்தை சொன்னார். அவர் நட எடுப்பார்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு.
ஆமா, அதே அதே தான் அதே தான் இப்போவும் புத்தக வெளியீட்டு விழாவும் எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தாது.
சரி சரி. ஓகே
அதை வச்சு சலசலப்பு ஏற்படுத்த வேண்டும்னு நினைக்கிறவங்க ரெண்டு நாளைக்கு பேசுவாங்க, அதோட அது சரி.
ஓகே. பேசலாம். நான் தொடர்ந்து ம்
அதற்கு பிறகு இந்த திமுக அரசு தொடரணுமா வேண்டாமா என்பதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறினுடைய தேர்தல் அப்படின்னு சொல்றோம்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அதான் ஐந்து ஆண்டுகளுடைய
ஆட்சிக்கான மேண்டேட்டு.
ஆட்சிக்கான மேண்டேட், அது அது கரெக்டு தான்.
ஆமாம். ஆ
ஆனால் அது அந்த மேண்டேட்டில் வந்து திமுக தன்னுடைய தரப்பு வாதங்களாக வைக்கக்கூடியதுல ஒன்றிய அரசினுடைய நெருக்கடிகளையும் மீறி, நிதி நெருக்கடிகளையும் மீறி நாங்கள் வந்து இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசினுடைய முகவர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளையும் கண்டிப்பாக தேர்தல் களத்துக்கு கொண்டு போகத்தான் செய்வாங்க.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே. ம் சரி. ஓகே
அது வெறும் திமுக அண்ணா திமுக பிரச்சாரமாக இருக்கும்னு நான் நினைக்கல.
ஓகே. ரைட்.
ஒன்றிய அரசினுடைய நெருக்கடி, பிஜேபியினுடைய அஜெண்டாஸ் எல் மையப்படுத்தப்படும்.
இருபத்தாறுக்கும் அது மையப்படுத்தப்படுங்கிறீங்க. பேசலாம். இன்னைக்கு சர்வே.